Welcome Nishi Diary. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதோடு எதை சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குங்க. இப்போ நம்ம அதில் ஒரு சிலதை நம்ம இப்போ பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் தயிரும் மீனும் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு விளக்கம் அதில் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தயிரையும் கீரையும் ஒன்றா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, அந்த ரெண்டுமே செரிமானத்துக்கு அதிக டைம் எடுத்துக்கொள்ளதுனால ரெண்டையும் நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வயிறு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால தான் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டு சாப்பிடுவோம்ல, அந்த நைட்டு சாப்பாடோட தயிரும் கீரையும் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது செரிமானம் வந்து ரொம்ப நேரம் ஆகுறதுனால நமக்கு அதுவும் ஜீரண சக்தி வந்து நைட்டு கம்மியாக தான் இருக்கும். கீரை வந்து ஜாஸ்தி வேக வைக்கக்கூடாது. ஃபிஃப்டி பர்சன்ட் கீரை வெந்தாலே போதும். அதே போல் கடாயில் வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதே போல் கீரையை சமைச்சதும் நம்ம சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாகவே சாப்பிட்றலாம். உப்பு போட்டு கீரையை வேக வைக்கக்கூடாது. கீரை சமைக்கும்போது இந்த முறையில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த கீரையில் உள்ள சத்துக்கள் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். செரிமானம் எளிமையாக நடைபெறும். அடுத்து பார்த்திங்கன்னா, நெய் வைப்பதற்கு வெண்கல பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நெய்யை என்னென்ன முறையில் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. நெய் உருக்காமல் சாப்பிடக்கூடாது. அதாவது நெய் சாப்பிடும்போது சூடான சாதத்தில் தான் சாப்பிட வேணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நெய்யை சூடுபடுத்தி தான் நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும். நெய்யை நம்ம சூடுபடுத்தி சாப்பிடும்போது அந்த நெய்யும் நமக்கு ஜி சீக்கிரமாகவே ஜீரணம் ஆகிரும். அதே போல் உணவும் எளிதாக நமக்கு வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தேனையும் நெய்யும் ஒன்றா கலந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தேனை வந்து சூடான உணவோடு சேர்த்து சாப்பிட்டா அதில் இருக்க சத்துக்கள் எதுவுமே நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பழங்கள்னு சொல்கிறாங்களே, அந்த பழங்களை வந்து தனியாக தான் சாப்பிடணுமா, அதோட சாப்பாட்டோடையோ வேறு எதோட சேர்த்து சாப்பிட்டா அதோட சத்துக்கள் பலன் நமக்கு கிடைக்காதாம். வெறும் வயிற்றில் பசியாக இருக்குதுன்னு சொல்லி வாழைப்பழம் நம்ம வந்து சாப்பிடக்கூடாதாங்க. அதில் வந்து ஒரு அமிலம் சுரக்குமும், அது நமக்கு வயிற்றுக்கு ரொம்பவே பாதிப்பை உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. மீனுடன் பாலை சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்டா நமக்கு வந்து வெண்புள்ளிகள் வரும் வரும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. கரும்பு சாப்பிட்டதும் தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த கரும்பில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கரும்பு சாப்பிட்டு உடனே தண்ணி குடித்தோன்னா அந்த சுண்ணாம்பு சத்து என்ன ஆகும், நம்ம வாய் வந்து புண்ணாகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதனால தாங்க ஐயோ கரும்பு சாப்பிட்டதும் வாய் புண்ணாயிட்டு அதனால் இன்னும் கரும்பு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு. அதாவது பசலைக்கீரை சமைக்கும்போது அது கூட எள் சேர்த்து சமைக்கக்கூடாதுன்னு சொல்லி, நான் ரெண்டுமே ஹீட்டானது. அப்படிங்கும்போது நம்ம உடம்பு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வயிற்று பிரச்சனைகளை உருவாக்கும்.
முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்ம பாட்டி தாத்தாலாம் சாப்பிட்டதும் குளிக்க போவாத அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சியும் செய்யக்கூடாது, கடினமான வேலைகள் செய்யக்கூடாது, நல்லா ஓடி ஓடி குதித்து வெ விளையாடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல செரிமான பிரச்சனைக்கு ஒரு பாதிப்பு வருமா. அதாவது நம்ம செரிமானத்துக்கு நம்ம வந்து டைம் கொடுக்கணும். அந்த டைம் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து சீக்கிரம் ஜீரணமாகி நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்க மிஷின் வந்து அதோட வேலையை அது கரெக்டாக செய்து முடிக்கும். இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் சாப்பிட்றது, அதாவது நம்ம இது இந்த சாப்பாட்டை சாப்பிட்றோம், இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு பார்த்து பார்த்து சாப்பிட தொடங்கிட்டாங்க. நம்ம அப்படி சாப்பிட்டனாலே நமக்கு நோய்கள் வருவது தடுக்கலான்னு மருத்துவ விஞ்ஞானிகள் ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கின்றனர். இந்த குறிப்புகள்லாம் உங்களுக்கு பயனுள்ள இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.